Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ராஜஸ்தானின் வறண்ட நிலங்களிலிருந்து ஒரு புரட்சிகரமான வளர்ச்சியில் பாலைவனக் கப்பல் என்று நீண்ட காலமாக போற்றப்படும் ஒட்டகம் விவசாயிகளுக்கு வெறும் போக்குவரத்து சாதனமாக மட்டுமல்லாமல் அதைவிட மேலானதாக தற்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே பாம்புகளால் அதிகம் பாதிப்புக்கு உள்ளாகும் நாடாக இந்தியா திகழ்ந்து வருகிறது என்பது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. பாலைவனத்து அரபிகளால் நூற்று அறுபதுக்கும் அதிகமான செல்ல பெயர்களால் அழைக்கப்படும் ஒட்டகத்தின் கண்ணீரானது இருபத்து ஆறு வகை கொடிய விஷப்பாம்புகளின் விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டது என்பது தற்போது மருத்துவ உலகில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இறைவனின் பரிசு என்று மிகவும் அன்போடும் சிறப்பாக அழைக்கப்படக்கூடிய இந்த ஒட்டகத்தின் கண்ணீர் எவ்வாறு மருத்துவ உலகில் வலம் வந்திருக்கிறது என்பதற்கான விசாலமான விவரங்களை அறிந்து கொள்வதற்காக உங்களை விரைந்து அழைக்கிறது Mounathin Sapthangal. ஒட்டகம், அதாவது ஆங்கிலத்தில் கேமல் என்று சொல்லக்கூடிய அந்த சொல் அரேபிய மொழியில் இருந்து வருகிறது. கேமல் என்ற சொல்லுக்கு அழகு என்பது பொருள். பண்டைய காலத்தில் குதிரைப்படையைப் போல ஒட்டகப்படையும் இருந்து வந்துள்ளது. அரேபிய நாட்டு திருமணங்களின் போது சிறப்பு உணவாக ஒட்டக வறுவல் பரிமாறப்படுகிறது. ராஜஸ்தான் அரசு ஒட்டகங்கள் மக்களுக்கு ஆற்றும் பங்களிப்பை அங்கீகரிப்பதற்காக ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியை உலக ஒட்டக தினம் என்று கொண்டாடுகிறது. ஒட்டகங்களை மனிதர்கள் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பழக்கியிருக்கிறார்கள் என்று வரலாறு கூறுகிறது. ஒட்டக கண்ணீரில் இருபத்து ஆறு வகையான பாம்பு இனங்களின் விஷத்தை முறியடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஆன்டிபாடிஸ் இருக்கின்றன என்பதை ஒட்டகங்களுக்கான தேசிய ஆராய்ச்சி மையம் N R C C, National Research Centre on Camels என்ற நிறுவனம் விஞ்ஞானிகளின் குழுவால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தானின் வறண்ட பகுதிகளில் வாழும் ஒட்டகங்கள் தங்கள் அசாதாரண உறுதித்தன்மைக்காக உலகெங்கும் புகழ் பெற்றவை. இப்போது அவற்றின் கண்ணீரில் ஒளிந்திருக்கும் வியக்கத்தக்க மருத்துவ ஆற்றல் வெளிப்பட்டுள்ளது. பாம்பு கடிக்கு பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆன்டி வெனம்ஸ் ஆரம்ப காலத்தில் குதிரைகளிலிருந்து தயாரிக்கப்பட்டது. ஆனால் இவை சிலருக்கு ஒவ்வாமை எதிர்வினைகளை ஏற்படுத்தக்கூடும். ஒட்டகத்தின் கண்ணிலிருந்து பெறப்படும் ஆன்டிபாடிகள் அத்தகைய ஒவ்வாமை அபாயத்தை குறைப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இது பாம்புக்கடி சிகிச்சை முறையில் ஒரு புதிய பாதுகாப்பான மாற்றாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பத்து எட்டாயிரம் பாம்புக்கடி மரணங்களும் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நீண்டகால ஊனமடைவதும் நிகழ்கின்றன. இந்த புதிய ஆன்டிவெனம் நிலையானது மற்றும் சேமிக்க எளிதானது. இந்த மட்டுப்படுத்தப்பட்ட மருத்துவ வசதிகள் கொண்ட தொலைதூர பகுதிகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக இது அமைகிறது. குளிரூட்டும் வசதி இல்லாத கிளினிக்குகளிலும் அவசர கால சூழ்நிலைகளையும் இதை நாம் எளிதில் பயன்படுத்தலாம். ஒட்டகங்களிடமிருந்து கண்ணீர் மற்றும் இரத்தம் ஆகியவற்றை சேகரிக்கும் செயல்முறை ஆக்கிரமிப்பு இல்லாதது, அதாவது நான் இன்வேசிவ், மற்றும் விலங்குகளின் நலனை உறுதி செய்யும் வகையில் மிகுந்த கவனத்துடன் இது மேற்கொள்ளப்படுகிறது. ஒட்டகம் புற்களை சாப்பிடும். ஆனால் சில அரிதான நேரங்களில் புற்களுடன் மறைந்துள்ள பாம்பையும் அது சாப்பிட நேரிடும். அப்போது கொடிய விஷத்தின் வெப்பத்தால் கடின தாகம் அதற்கு ஏற்படும். அது தண்ணீரில் வந்து அப்போது நின்று கொள்ளும். தண்ணீரை உடனே குடித்தால் விஷம் உடல் முழுக்க ஊடுருவி மரணம் நேரிடும் என்ற காரணத்திற்காக தண்ணீரை அது அருந்தாமல் தாகத்தை தாங்கிக் கொண்டு இவ்வாறே எட்டு மணி நேரம் நிற்கும் என்று கூறப்படுகிறது. அப்போது அதன் உடலில் ஒரு அதிசயம் நிகழும். அதன் கண்ணீர் கண்களில் தேங்கி நிற்கும் அந்த துளிகளை வெளியாக்கி கண் இமைகளில் உள்ள சிறிய பைகளில் அது தேக்கி வைத்துக் கொள்ளும். இந்த கண்ணீர் துளிகள் மற்ற கண்ணீர் துளிகளை விடவும் குணத்தில் மாறுபட்டது. இந்த மருத்துவ குணம் மிக்க ஒரு துளி கண்ணீரானது ஒட்டகத்தை தீண்டிய பாம்பின் விஷத்திற்கு மிகச்சிறந்த மருந்தாக அமைகிறது. இந்த ஆராய்ச்சி பீகானீர், ஜெய்சால்மார் மற்றும் ஜோத்பூர் போன்ற பகுதிகளில் உள்ள ஒட்டக வளர்ப்பு சமூகங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது.
சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா மற்றும் பிற தனியார் மருந்து உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட மருந்து நிறுவனங்கள் தற்போது ஒட்டகத்திலிருந்து பெறப்பட்ட ஆன்டிபாடிகளை நாடுகின்றன. விவசாயிகள் ஒரு ஒட்டகத்திற்கு மாதத்திற்கு ரூபாய் ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரை தற்போது கூடுதலாக சம்பாதிக்கிறார்கள் என்ற உண்மை மனதிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. இது ஒரு புதிய வருவாய் வழியை அவர்களுக்கு உருவாக்குகிறது. ஒட்டகங்கள் வெறும் சுமை தாங்கும் மிருகங்களாக மட்டும் அல்லாமல் மருத்துவ உலகிலும் சாதனை புரிய காத்திருக்கின்றன. பாம்பு கடிக்கு மருந்துகள் பல கண்டுபிடிக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட சில வகை பாம்புகளின் விஷத்திற்கு இதுவரை எந்த ஒரு மருந்தும் இல்லாத நிலையே இருந்து வருகிறது. குறிப்பாக கட்டுவிரியன், ராஜநாகம் போன்ற விஷத்தன்மை கொண்ட பாம்புகள் கடிக்கும்போது தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் இறப்பு உறுதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் N R C C, National Research Centre for Camels என்ற நிறுவனம் இந்த அரிய தகவலை வெளியிட்டுள்ளது. பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்ற பழமொழி பழங்காலந்தொட்டு இருந்து வருகிறது. ஆனால் இந்த ஒட்டகத்தின் ஒரு துளி கண்ணீர் இருந்துவிட்டால் போதும், இருபத்தி ஆறு வகையான பாம்புகளின் விஷத்தை நாம் முறியடித்து விடலாம். இதனை பார்க்கும்போது கடவுள் சாதாரண மனிதர் அல்ல. ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு திறமையை படைத்திருக்கிறார் என்பதனை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பாலைவன கப்பலாக இருந்தாலும் சரி, அதற்கு தனிக்குணம் என்று ஒன்று உண்டு என்பதுதான் உண்மை என்பதனை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.